என்வி பக்தி சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடவுள் வாழ்த்து சொல்லிவிட்டு பிறகு ஆரம்பிக்கலாம். ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அதாவது நாம் இன்றைக்கி வந்து தனுசு லக்னத்தை கோச்சார பலனை பற்றி நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம் நேயர்களே. அது தனுசு லக்ன அதிபதி குரு. கோச்சாரத்தில் லக்னாதிபதி குரு ஏழாம் இடத்தில் மிதுன லக்னத்தில் மிதுன ராசியில் நிற்கின்றார். மிதுன ராசியிலிருந்து தனுசு ராசியை ஏழாம் பார்வையாக நேருக்கு நேராக பார்ப்பதால் தனுசு ராசி நேயர்களுக்கு அது திருமணம் ஆகாத தனுசு ராசி நேயர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நண்பர்கள் வழி ஆதரவு உண்டு. மற்றபடி நினைத்த காரியங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைவேறதற்கான வாய்ப்புகள் உள்ளன. நான்காம் இடத்தில் சனி பகவான் உள்ளதால் வண்டி வாகனம் அமைவதிலும் வீடு அமைவதிலும் சற்று தாமதங்கள் ஏற்படும். அப்படியே அமைந்தாலும் அந்த வீடு மற்றும் வண்டி வாகனத்தில் பழுது பார்க்கும் நிலைகள் ஜாதகருக்கு ஏற்படும். மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் இருப்பதால் அந்த ராகு பகவான் மூன்றாம் இடம் முயற்சியை குறிக்கும், தைரியம் வீரியத்தை குறிக்கக்கூடிய இடம், இளைய சகோதரத்தை குறிக்கின்ற இடம். ராகு இருப்பதால் அந்த சற்று தடை தாமதங்கள் ஏற்படும். இளைய சகோதர உறவில் சற்று பிரிவுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அப்படியே ஏற்பட்டாலும் குரு பகவான் அந்த ராகுவை பார்ப்பதால் சகோதரருடைய பிரிவு ஏற்பட்டாலும் பின்பு சமாதானம் ஆய்வதற்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. முயற்சிகள் சற்று தடைப்பட்டு பின்பு காரியம் கைகூடும். தைரியம் வீரியம் நன்றாக ராகுவை அந்த ராகுவை குரு ஒன்பதாம் பார்வை பார்ப்பதால் தைரியம் வீரியம் மேம்படும். தனுசு ராசி நாயகர்களுக்கு கேது பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருப்பதால் தந்தை விஷயத்தில் சற்று கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. தந்தை வழி சொத்துக்கள் கிடைப்பதற்கும் தடை ஏற்படும். ஆன்மீக பயணம் மேற்கொள்வதில் ஜாதகருக்கு ஆர்வம் இருக்கும். அது தனுசு ராசியினுடைய கோச்சார பலன்கள் அனைவருக்கும் குரு பகவான் ஏழில் இருப்பதால் நன்மை பயப்பதாக இருக்கும் நன்மை பயப்பதாக இருக்கும். தனுசு ராசி நேயர்கள் பரிகார பலன் என்னவென்றால், அது குரு பகவான் ஸ்தலமான திட்டக்குடி மற்றும் ஆலங்குடி அல்லது திருச்செந்தூர் சென்று குரு பகவானை வணங்கி முல்லை மலரால் அர்ச்சனை செய்தால் சில தோஷங்கள் நீங்கும். வியாழக்கிழமை அன்று குரு வரையில் நவகிரகங்கள் குரு பகவானை வழிபட்டால் உங்களுடைய துன்பங்கள் விலகும்.